ஆன்மீக சுற்றுலா செல்ல விரும்பும் அன்பர்களே, புண்ணியம் தரும் முக்திநாத் மற்றும் 7க்கும் மேற்பட்ட திருத்தலங்களுக்கு யாத்திரை செல்ல பவித்ரா டிராவல் சென்னை தங்களை அன்புடன் அழைக்கிறது. காண இருக்கும் தெய்வீக திருத்தலங்கள்: நைமிசாரண்யம், அயோத்தியா, கோரக்நாத் கோவில், முக்திநாத், போக்ரா லோக்கல், மனோகாம்னா தேவி, பசுபதிநாத் கோவில், ஜனக்பூர் மற்றும் செல்லும் வழியில் உள்ள திருத்தலங்கள். சென்னை டு சென்னை விமான பயணம், போக்ரா ஜோம்சம் போக்ரா விமான பயணம் மற்றும் உள்ளூர் சுற்றுலா சென்று வர குளிர்சாதன வாகன வசதியுடன் சைவ உணவு, போக்குவரத்து, ஹெலிகாப்டர் மற்றும் தங்கும் வசதி அறைகளுடன் 12 நாட்கள் பயணம். மேலும் முன்பதிவு மற்றும் விரிவான விளக்கங்கள் பெற உடனே தொடர்பு கொள்ளுங்கள். பவித்ரா டிராவல் சென்னை. தொடர்பிற்கு 9150557789 மற்றும் 9380612789.
அருள்மிகு ஸ்ரீ சுக்கிர பகவான் திருக்கோவில் கஞ்சனூர். கஞ்சனூர் சுக்கிரன் கோவில் தோஷ நிவர்த்தி தலம். நவக்கிரக தலங்களில் ஒன்றான கஞ்சனூர் சுக்கிரன் தலம். கும்பகோணம் அருகே அமைந்துள்ள சுக்கிர பகவானின் தலமான கஞ்சனூர் கிராமம் கும்பகோணத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆற்றங்கரையில் அழகே உருவாய் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. புனித தலங்களில் மிக முக்கியமாக கருதப்படுவது இந்த கோயிலும் ஒன்று. இங்கே பக்தர்கள் அதிக அளவில் வருகை தந்து தரிசனம் செய்கிறார்கள். கஞ்சம் என்றால் தாமரையில் இருப்பவன் என்று பொருள். அதாவது பிரம்மதேவன் வழிபட்ட தலமாதலால் இத்தலத்திற்கு கஞ்சனூர் என்று பெயர் ஏற்பட்டுள்ளது. நவக்கிரக தலங்களுள் சுக்கிரன் தலம் இது. இக்கோவிலின் மூலவரான அக்னீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் சற்று பெரிய வடிவமாக காட்சி தருகிறார். சிவபெருமான் அருகே அம்பிகை கற்பக நாயகி என்ற திருநாமத்துடன் அருள் புரிகிறார். சுவாமியும் அம்பாளும் கிழக்கு நோக்கி ஒரே திசையில் காட்சி தருகிறார்கள். இவ்விருவருக்கும் இடையில் சுப்பிரமணியர் சன்னதி அமைந்துள்ளது. இத்தகைய காட்சி சோமாஸ்கந்த தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. ஹரதத்த சிவாச்சாரியார் தீயில் பழுக்க காய்ச்சிய பீடத்தின் மீது அமர்ந்து சைவ சமயத்தின் மேன்மையை உலகிற்கு உணர்த்திய தலம் இந்த கஞ்சனூர். 63 நாயன்மார்களில் ஒருவரான மானக்கஞ்சார நாயனார் முக்தியடைந்த திருத்தலம் இது. இத்தலம்தான் பிரம்மா, அக்னி, கம்சன் ஆகியோர் வந்து வழிபட்ட கோவில்.
கஞ்சனூர் கோவில் குறித்து திருநாவுக்கரசர் ஒரு பதிகமும் பாடியுள்ளார். கஞ்சனூர் திருக்கோவில் அக்னீஸ்வரருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவில். வழக்கமான சிவன் கோவில் போன்று அத்தனை விழாக்களும் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. சிவராத்திரி விழா அதைவிட சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் சிவனை வருடம் தொடங்கும் பொழுது வந்து வழிபடுவது சிறப்பான ஒன்றாக இப்பகுதி மக்கள் கருதுகிறார்கள். இந்த கோவில் வெள்ளி, அதாவது சுக்கிரன் கிரகத்தை வழிபடுவதற்கான முக்கிய தலமாக விளங்குகிறது. காவிரி டெல்டா மாகாணத்தில் புகழ்பெற்ற 9 நவக்கிரக கோவில்களில் இதுவும் ஒன்று. இக்கோவிலில் சிவபெருமானே வெள்ளி கிரகத்தை குறித்து, அதாவது சுக்கிரனை குறித்து சுருக்கமாக சொற்பொழிவு அளிப்பதாக கூறுகிறார்கள். இந்த புனித கோயில் சூரியனார் கோயிலின் அருகே இருக்கிறது. தெற்கு வாசல் வழியாகத்தான் பக்தர்கள் இந்த கோவிலுக்குள் நுழைய வேண்டும். சிவன் மற்றும் பார்வதி தெய்வங்களின் சிலைகள் வலது பக்கத்திலும் விநாயகர் சிலை இடது பக்கத்திலும் இருக்கிறது. மகா மண்டபத்தில் பைரவர், சூரியன், சனி பகவான், சந்திரன் என நவகிரகங்களின் நால்வர் சந்நிதி ஆகியவை அமைந்துள்ளன. பராசரருக்கு சித்தப்பிரமை நீங்கியது, பிரம்மனுக்கு திருமண காட்சி கொடுத்தது, அக்னி பகவானுக்கு உண்டான சோகையை தீர்த்தது, சந்திரனின் சாபம் தீர்த்தது, கம்சன் என்னும் மன்னனின் உடற்பிணியை நீக்கியது, கலிக்காமருக்கு திருமணம் நடந்தது, மானக்கஞ்சாரர் அவதரித்தது என பல சிறப்புகளை உடையது இந்த தலம். மேலும் பஞ்சாட்சர மகிமையை வெளிப்படுத்திய ஹரதத்த சிவாச்சாரியார் அவதரித்த தலமும் ஆகும். மகாபலியை காப்பாற்ற தன் கண்ணையே இழந்தவர் சுக்கிராச்சாரியார். எந்த கஷ்டம் வந்தாலும் தன்னை நம்பி வந்தவரை காப்பாற்ற வேண்டுமென்ற குணம் கொண்டவர்தான் அந்த சுக்கிராச்சாரியார். அவரது அருள் பெற கஞ்சனூர் தான் வர வேண்டும். கோவில் நடை திறப்பு நேரம். நடை திறப்பு காலை 6 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.